இங்கே சிடி நாயுடு, அங்க நாராயணசாமி நாயுடு. அப்ப நாயுடுகளின் ஓட்டை குறிவைக்கிறாய். இந்த மானங்கட்ட தமிழ் மக்கள் மறந்து விட்டு உனக்கு ஓட்டு போட்டுருவான்னு நினைச்சு போய்க்கிறேன். அப்ப எங்க அப்பா நம்மாழ்வாருக்கு என்ன பேர்? இப்ப வையி எனக்கு என்ன அடையாளம் வச்சிருக்க? கொங்கு மண்டலம் சேர நாடு என்றாலே எனக்கு வீர பாட்டன் தீரன் தான் எனக்கு நினைவுக்கு வரும். தண்ணீர் தாழ்தளத்தை நோக்கித்தான் பாயும் அறிவார்ந்த பெருமக்களே, தாழ்தளத்திலிருந்து மேட்டுக்கு பாய்கிற தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அடைய கட்டி ஏத்திய அறிஞன் என்னுடைய பாட்டன் காளிங்கராயன் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் மறந்துவிடக்கூடாது. அவன் எப்படிப்பட்ட தன்மானமிக்க சிங்கம் பாரு. அவனை ஆத்தா ஆடு வச்சிருக்க அந்த ஆடு மாடை வித்துவிட ஆரம்பிக்கிறான்டா அணையை கட்ட கட்டி அணையை கட்டிட்டு காளிங்கராயன் அவன் சொந்தம் ஜாதி பந்தம் அவன் சொந்த பந்தம் சுற்றி நிலத்தை வச்சிருக்கிறதுனால கட்டியிருக்கான் பாலத்தினோட.